காட்டு யானைகள் எப்படி தூங்குங்க தெரியுமா? இத பாருங்க. நம்மள பலரும் பார்த்திருக்க வாய்ப்பில்லாத காட்சி, காண கிடைக்காத காட்சி. இதுக்கு பின்னாடி இருக்க கதைய சொல்லுறேன் கேளுங்க. சீனாவுல பதினைந்து காட்டு யானைகள் கடந்த ஒரு வருடமாக சுமார் ஐநூறு கிலோமீட்டர்கள் நடந்து சீனாவோட வடக்கு திசையை நோக்கி இடம்பெயர்ந்து போய்கிட்டு இருக்குங்க. அதாவது மைக்ரேஷன். ஆனா எதுக்கு இப்படி போகுதுங்க, எங்க போகுதுங்கன்னு யாருக்கும் தெரியாது. இதுங்களோட நடவடிக்கைய இருபத்தி நாலு மணி நேரமும் பெரிய குழு அமைத்து சிசிடிவி, ட்ரோன் போன்ற நவீன முறைகளால கண்காணிக்கிறாங்க. அப்படி போகும்போது ஒரு இடத்துல கூட்டமா படுத்து ஓய்வெடுக்கிறத அதுங்கள தொந்தரவு பண்ணாம ட்ரோன் மூலமா படம் பிடிச்சிருக்காங்க. எல்லாம் பக்கத்துல பக்கத்துல படுத்திருக்குங்க. மனித குழந்தைகளை மாதிரியே ஒரு குட்டி தூங்காம விழிச்சிருக்கு. எல்லாரும் தூங்கும்போது ஒரு யானை பாதுகாப்புக்காக விழிச்சிருக்குது. எவ்வளவு அருமையான காட்சி. பிடிச்சிருந்தா லைக் போட்டு உங்க கமெண்ட்டை சொல்லுங்க.